போட்டியை வென்றது மும்பை இந்தியன்ஸ் மகளிர் அணியாக இருக்கலாம். நாட் சாய்வ பிராண்ட் தனது முதல் டபிள்யூ பி எல் சதம் அடித்தும் கூட இருக்கலாம். ஆனால் மக்கள் மனதை வென்றவர் யார் என்றால் அது Richa Ghosh தான். எங்கேயோ இருந்த மேட்சை தனி ஒரு ஆளாக இருந்து மேலே எடுத்து வந்தார். வெற்றியோ தோல்வியோ போராடி பார்க்கிறேன் இன்று எதிரணி பந்து வீச்சை தும்சம் செய்தார் Richa Ghosh. முதலில் விளையாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்கள் ஹீலி மேத்யூஸ் ஐம்பத்தாறு ரன்களும் நாட் சாய்வ பிராண்ட் அதிரடியாக நூறு ரன்கள் எடுத்தனர். இருபது ஓவர்களில் நூற்று தொன்னூற்றொன்பது ரன்கள் எடுத்தனர். ஆனால் பெங்களூரு அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. கண்ணை மூடி திறப்பதற்குள் ஐந்து விக்கெட்களை பறிகொடுத்தனர். Richa Ghosh மற்றும் நதீன் த கிளர்க் ஜோடி சற்று நிதானமாக விளையாடினார்கள். நதீன் த கிளர்க் இருபத்தெட்டு ரன்கள் எடுத்து வெளியேறினார். ஒட்டு மொத்த பொறுப்பும் Richa Ghosh தலையில் இருந்தது. பன்னிரண்டு பந்துகளில் அறுபது ரன்கள் என்ற நிலை. பத்தொன்பதாவது ஓவரில் ஆறு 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 ஒன்று நான்கு நான்கு என அடித்து இருபத்தேழு ரன்கள் சேர்த்தனர். இருபதாவது ஓவரில் நான்கு பூஜ்யம் ஆறு ஆறு பூஜ்யம் கடைசி வரை போராடி கடைசி பந்தில் ஆட்டம் இழந்தார். நிச்சயம் தோல்வி என்ற நிலையில் இருந்து அணியை காப்பாற்றிய Richa Ghosh உண்மையில் ஒரு வாரியர் தான். இந்த போட்டி மட்டும் அல்ல, இந்திய அணிக்கு விளையாடும் பொழுதும் இதே போன்று அதிரடியாக தான் அவர் விளையாடி வென்று கொடுத்தார். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.